வணக்கம். TET Paper two சமூக அறிவியல் ஆப்ஷனல் சப்ஜெக்டாக எடுத்து எழுதுறவங்களுக்கு இன்றைக்கி நாம் புவியியலில் அலகு ரெண்டு இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் பத்தாம் வகுப்பு அதான் பார்க்க போகிறோம். கொஸ்டின் அண்ட் ஆன்சர் தான், வீடியோ கிடையாது. அதனால் நீங்கள் வந்து காதில் கேட்டுக்கிட்டால் மட்டும் போதும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது ஒர்க் இருந்தால் கூட செஞ்சுட்டு அப்படியே காதில் கேட்டுக்கோங்க. பத்தாம் வகுப்பு புவியியல் அலகு ரெண்டு இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள். மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி பஞ்சாப். மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி பஞ்சாப். கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு மாந்தரால் காற்றுகள் உதவுகின்றன. கேரளா மற்றும் கர்நாடக கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு காரணம் என்னன்னா மாஞ்சாரல் அப்படின்ற காற்று அதுக்கு உதவுது. ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு சம மலைக்கோடு அப்படின்னு சொல்லி பேர். ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு சம மலை கோடுகள். இந்தியாவின் காலநிலை அயன மண்டல பருவக்காற்று காலநிலையாக பெயரிடப்பட்டுள்ளது. இந்தியாவினுடைய காலநிலை பார்த்தீங்கன்னா அயன மண்டல பருவக்காற்று காலநிலை. பருவக்காற்று காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா இலையுதிர் காடுகள். பருவக்காற்று காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இலையுதிர் காடுகள். சேசாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் ஆந்திர பிரதேசம். சேசாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் ஆந்திர பிரதேசம். யுனெஸ்கோவின் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது எதுன்னு கேட்பாங்க. இப்போ நீலகிரி, பெரிய நிக்கோபார், அகத்தியமலை இதெல்லாம் இருக்குது. ஸோ யுனெஸ்கோவினுடைய உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது கட்சி. சுந்தரவனம் எங்கே இருக்குது அப்படின்னா மேற்கு வங்காளத்தில். உயிர் பன்மை சிறப்பு பகுதி இமயமலை. உயிர் பன்மை சிறப்பு பகுதி இமயமலை. வடகிழக்கு பருவ காற்று அது எப்போ அப்படின்னா October December, October November December அந்த மாதங்களில். அயன மண்டல முட்புதர் காடுகள் அது வந்து பாலை மற்றும் அரை பாலைவன தாவரங்களில் இருக்கும். கடலோர காடுகள் அப்படின்றது கடற்கரை காடுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இமயமலையானது ஒரு காலநிலை அரணா நமக்கு செயல்படுது. இமயமலை மத்திய ஆசியாவிலிருந்து வீசும் குளிர்காற்றை தடுத்து இந்திய துணைக்கண்டத்தை மித வெப்பமாக வைத்திருக்குது. ஓதக்காடுகள் அப்படின்றது பாலைவனம், அதை சுற்றி காணப்படக்கூடிய காடுகள் ஓதக்காடுகள். ஓதக்காடுகள் பாலைவனத்தை சுற்றி காணப்படும். இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகள் மண். இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் காரணிகளில் முக்கியமாக பங்கு வகிப்பது மண். உலகிலேயே மிக அதிக அளவு மழை பெறும் பகுதியான மோன்சின் ராம் எங்கே அமைந்துள்ளதுன்னா இந்தியாவில் தான். உலகிலேயே மிக அதிக மழை அளவு பெறும் பகுதி மோன்சிராம் இந்தியா. அல்பைன் காடுகளில் காணப்படும் மரங்கள் பார்த்தீங்கன்னா ஊசி இலை மரங்கள். அல்பைன் காடுகளில் காணப்படும் மரங்கள் ஊசி இலை மரங்கள். உயரே செல்ல செல்ல ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்துக்கும் ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி சென்டிகிரேட் அளவில் வெப்பநிலை குறைகிறது. உயரே செல்ல செல்ல ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்துக்கும் ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி சென்டிகிரேட் அளவில் வெப்பநிலை குறைகிறது. காலநிலை என்பது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் சுமார் முப்பதுலேருந்து முப்பத்தைந்து ஆண்டு சராசரி வானிலையை குறிக்கும். காலநிலை அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட பகுதியில் சுமார் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ஆண்டு சராசரி வானிலையை குறிக்கும். இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் மிக முக்கியமான காரணி பருவக்காற்றுகள். இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் மிக முக்கியமான காரணி பருவக்காற்றுகள்.
மோசிம் என்ற அரபு சொல்லினுடைய பொருள் பருவ காலம். மோசிம் என்ற அரபு சொல்லின் பொருள் பருவ காலம். வடகிழக்கு பருவக்காற்று காலம் அப்படின்றது அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதம். வடகிழக்கு பருவக்காற்று காலம்ன்றது அக்டோபர் நவம்பர் டிசம்பர். ஓத அலை காடுகள்ன்றது மாங்க்ரோவ் காடுகள் என்று அழைக்கப்படுகிறது. ஓத அலை காடுகள் மாங்க்ரோவ் காடுகள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு தொடங்கப்பட்டது. புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. தென்மேற்கு பருவக்காற்று ஜூன் மாதத்தில் வீச துவங்கும். தென்மேற்கு பருவக்காற்று ஜூன் மாதத்தில் வீச துவங்கும். மாஞ்சாரல் எனப்படும் மலையானது கர்நாடகா மற்றும் கேரள மாநிலங்களில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு உதவுது. மாஞ்சாரல் அப்படின்ற மலையானது கர்நாடகா கேரளாவில் மாநிலங்களில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு உதவுது. உலகிலேயே மிக அதிகமான மழை பெறும் மோன்சிராம் அமைந்துள்ள மாநிலம் பார்த்தீங்கன்னா மேகாலயா. மோன்சிராம் அமைந்துள்ள மாநிலம் மேகாலயா. உலகிலேயே அதிக மழை பெறும் இடம் இந்தியாவில். உலகத்திலேயே எல்லா இடத்துலையும் சேர்ந்து மேகாலயாவில் மோன்சிராம். சமச்சீர் காலநிலை என்பது பிரிட்டிஷ் காலநிலை என்று அழைக்கப்படுகிறது. சமச்சீர் காலநிலை என்பது பிரிட்டிஷ் காலநிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இமயமலையில் ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் உயரத்துக்கு மேல் காணப்படும் காடுகள் அல்பைன் காடுகள். இமயமலையில் ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டர் உயரத்துக்கு மேல் காணப்படும் காடுகள் அல்பைன் காடுகள். வெப்ப குறைவு விகிதம் அப்படின்னா என்னென்னா, புவி பரப்புலேருந்து உயரே செல்ல செல்ல வளிமண்டலத்தில் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்துக்கும் ஆறு புள்ளி ஐந்து டிகிரி சென்டிகிரேட் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது. இதற்கு வெப்ப குறைவு விகிதம் அப்படின்னு சொல்லி பேர். ஜெட் காற்றோட்டம் அப்படின்னா என்னென்னா, வளிமண்டலத்தில் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதியில் வேகமாக நகரும் காற்று ஜெட் காற்றோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதியில் வேகமாக நகரும் காற்று ஜெட் காற்றோட்டம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து பருவக்காற்று. இந்தியாவின் காலநிலையை பாதிக்கும் மிக முக்கியமான காரணி பருவக்காற்று. இந்திய பெருங்கடல் கடற்கரை பகுதிகள், குறிப்பாக அரபிக்கடலில் பருவக்காற்று மாறி வீசும் காற்றுகளை பருவக்காற்று அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அரபிக்கடலில் பருவங்களுக்கு ஏற்ப மாறி வீசும் காற்றுக்கு பேர் பருவக்காற்றுன்னு பேர். இந்த காற்று கோடை காலத்தில் தென்மேற்கு திசையிலிருந்தும் வடகிழக்கு நோக்கியும், குளிர்காலத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து தென்மேற்கு நோக்கியும் வீசும். இந்த பருவக்காற்று காற்று குறிப்பாக அரபிக்கடலில் பருவக்காற்று பருவங்களுக்கு ஏற்ப மாறக்கூடிய காற்று தான் பருவக்காற்றுன்னு சொல்லி சொல்கிறோம். இந்த காற்று கோடை காலத்தில் தென்மேற்கு திசையிலிருந்து வடகிழக்கு நோக்கியும், குளிர்காலத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து தென்மேற்கு நோக்கியும் வீசும். இந்தியாவினுடைய நான்கு பருவ காலங்கள் அப்படி என்னென்னா, குளிர்காலம் அது வந்து ஜனவரியிலேருந்து பிப்ரவரி வரைக்கும், கோடை காலம் மார்ச்லேருந்து ஏப்ரல் மே வரைக்கும், தென்மேற்கு பருவக்காற்று காலம் அல்லது மழைக்காலம்னு சொல்லி சொல்லுவோம் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும், வடகிழக்கு பருவக்காற்று காலம் அக்டோபர் நவம்பர் டிசம்பர். வடகிழக்கு பருவக்காற்று காலம் அக்டோபர் நவம்பர் டிசம்பர். பருவமழை வெடிப்பு அப்படின்னு என்னென்னா, தென்மேற்கு பருவக்காற்று தொடங்குவதற்கு முன் வட இந்தியாவில் வெப்பநிலையானது நாற்பத்தாறு டிகிரி சென்டிகிரேட் வரை உயரும். இந்த பருவக்காற்றின் இடி மற்றும் மின்னலுடன் கூடிய துவக்கம் பருவமழை வெடிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ நாற்பத்தாறு டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் வெப்பம் உயர்ந்துச்சுன்னா அங்கே வடமே வட இந்தியாவில்.
அது வந்து பருவமழை வெடிப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதிக மழை பெறும் பகுதிகள் வந்து மேற்கு கடற்கரை, அஸ்ஸாமு, மேகாலயா, திரிபுரா, நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம் இதெல்லாம். இந்தியாவில் சதுப்பு நிலக்காடுகள் காணப்படும் இடங்கள் பார்த்தீங்கன்னா கங்கை, பிரம்மபுத்திரா டெல்டா பகுதிகள், மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா நதியினுடைய டெல்டா பகுதிகள். சதுப்பு நிலக்காடுகள் மாங்குரோவ் காடுகள்னு அழைக்கப்படுது. மாங்குரோவ் காடுகள் என அழைக்கப்படுவது சதுப்பு நிலக்காடுகள். இந்தியாவினுடைய உயிர்கோள காப்பகம் பார்த்தீங்கன்னா அகத்தியமலை கேரளாவில் இருக்குது. அகத்தியமலை கேரளா. சுந்தரவனம் மேற்கு வங்காளம், சுந்தரவனம் மேற்கு வங்காளம். பெரிய நிக்கோபார் அந்தமான் நிக்கோபார் தீவுகள். மன்னார் வளைகுடா தமிழ்நாடு, மன்னார் வளைகுடா தமிழ்நாடு. கட்சி வளைகுடா குஜராத். வானிலைனா என்னென்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல உள்ள வளிமண்டலத்தினுடைய தன்மையை குறிக்கிறது தான் வானிலை. அதே காலநிலைனா என்னென்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் சுமார் முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு ஆண்டு வரைக்கும் சராசரி வானிலையை குறிக்கிறது தான் காலநிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். வானிலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் மாறிட்டே இருக்கும். காலநிலை வந்து மாறாதது. வடகிழக்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று பார்த்தீங்கன்னா அக்டோபர் நவம்பர் மாதங்களில் வீசும். வடகிழக்கு பருவக்காற்று நிலப்பகுதியிலேருந்து வீசுது. ஸோ இந்த காற்று சோழமண்டல கடற்கரைக்கு நல்ல மழையை கொடுக்குது. வடகிழக்கு பருவக்காற்று சோழமண்டல கடற்கரைக்கு மழையை தருது. இந்தியாவோட மொத்த மழைப்பொழிவில் இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கும் குறைவாக வடகிழக்கு பருவக்காற்றினால் கிடைக்கிறது. இந்தியாவின் மொத்த மழைப்பொழிவில் இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு குறைவாக வடகிழக்கு பருவக்காற்றினால் கிடைக்குது. தென்மேற்கு பருவக்காற்று ஜூன்லேருந்து ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் வீசுது. தென்மேற்கு பருவக்காற்று இந்திய பெருங்கடல்லேருந்து நிலப்பகுதியை நோக்கி வீசுது. தென்மேற்கு பருவக்காற்று இந்திய பெருங்கடலேருந்து நிலப்பகுதியை நோக்கி வீசுது. இந்த காற்று இந்தியாவினுடைய மேற்கு கடற்கரை பகுதிக்கும் அநேக பகுதிக்கும் மழையை கொடுக்குது. இந்தியாவினுடைய மேற்கு கடற்கரை பகுதியில் நிறைய மழை கொடுக்குது. இந்தியாவினுடைய மொத்த மழைப்பொழிவில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் தென்மேற்கு பருவக்காற்றினால் கிடைக்கிறது. இந்தியாவினுடைய மொத்த மழைப்பொழிவில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் தென்மேற்கு பருவக்காற்றினால, மொத்த மழைப்பொழிவில் இருபத்தஞ்சு பர்சன்ட் வடகிழக்கு பருவக்காற்றினால, இருபத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு குறைவாக மீதி மற்ற காற்றுனால. மலைப்பகுதிகள் பார்த்தீங்கன்னா சமவெளியை விட குறைவாக இருக்கும். காரணம் என்னென்னா மலை புவி பரப்புலேருந்து உயரே செல்ல செல்ல வெப்பநிலை குறையுது. அதாவது வளிமண்டலத்தில் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்துக்கும் ஆறு புள்ளி ஐந்து டிகிரி சென்டிகிரேட் அளவில் வெப்பநிலை குறைகிறது. அல்பைன் காடுகளில் காணப்படும் மரங்கள் பார்த்தீங்கன்னா ஊசி இலை மரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அல்பைன் காடுகளில் காணப்படும் மரங்கள் ஊசி இலை மரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். கொல்கத்தாவில் பீகாரை விட அதிகமாக மழை பொழியுது. அதுக்கு காரணம் கொல்கத்தா கடற்கரையில் உள்ளது. கடற்கரை பகுதியில் காற்றின் ஈரப்பதம் மிகுந்திருப்பதால் கொல்கத்தாவினுடைய பீகாரை விட அதிகமாக அளவு மழை பெய்யுது. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தொடங்கப்பட்டது. புலிகளை பாதுகாக்கவும் அதன் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் நோக்கத்தோட புலிகள் பாதுகாப்பு இயக்கம் தொடங்கப்பட்டது அந்த திட்டம். அலையாத்தி காடுகள் இது பார்த்தீங்கன்னா இது காணப்படக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா டெல்டாக்கள், பொங்கு முகங்கள் மற்றும் கடற்சுழிமுக பகுதிகள், கங்கை, பிரம்மபுத்திரா, மகாநதி, கோதாவரி மற்றும் கிருஷ்ணா நதிகளுடைய டெல்டா பகுதியில் காணப்படும். இங்குள்ள காடுகள் மாங்குரோவ் காடுகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதோட இந்த பாடம் முடியுது. புவியியலில் அடுத்த பாடம் இந்தியா வேளாண்மை, அது பார்க்கலாம். ரொம்ப முக்கியமான பாடம் இந்தியா வேளாண்மை. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு வேலை பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்தே திருவோம். நன்றி.